ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம என்ன சேரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம்னா, நைரா காட்டனோட ஸ்பெஷல் ப்ராடக்ட் கோவை காட்டன் சேரீ தான் பார்த்துட்டு இருக்கோங்க. அந்த கோவை காட்டன் சேரீல எம்போஸ் டிசைனில் ஜக்கார்டு ஒர்க்கில் வீவிங் பண்ண சேரீ தாங்க பார்த்துட்டு இருக்கோம். இது பிளவுஸ்லேயும் ஜக்கார்டு ஒர்க் வந்துருங்க. ரொம்ப யூனிக்கான டிசைனுங்க. நாம எப்பவுமே ஜக்கார்டு ஒர்க்கில் முந்தி பார்த்துருப்போம், பார்டர் பார்த்துருப்போம். ஆனால் இந்த டிசைனில் பார்த்தீங்கன்னா ஜக்கார்டு ஒர்க்கில் ப்ளவுஸ் வந்துருங்க. எப்போவுமே ப்ளவுஸ் வந்துங்க ப்ளைனாக தான் கொடுப்போம், கான்ட்ராஸ்டாக கொடுப்போம். இந்த டிசைனில் ஜக்கார்டில் ப்ளவுஸுங்க. ரொம்ப யூனிக்கான ஷேட்ஸுங்க. இதில் பத்து டிசைனில் புடவை காட்டியிருக்கோங்க. பத்துமே பத்து கலரில் வரும். இந்த சாரியோட ரேட் என்னங்கிறத இந்த வீடியோக்குள்ளேயே சொல்லியிருக்கோம் பாருங்க. இதெல்லாம் நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. ஒவ்வொன்றா பார்த்துட்டு அதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. இந்த ஸ்க்ரீனில் தெரியிற எங்களோட மூணு நம்பருமே வாட்ஸ்அப் நம்பர் தாங்க. அதில் ஏதாவது ஒரு நம்பருக்கு அனுப்பி இந்த புடவையை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. நீங்கள் இந்த உலகத்தில் எந்த முனையில் இருந்தாலும் சரிங்க, வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நேரில் வரணும்னு நினச்சா நேர்லேயும் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலர் பிடிச்ச டிசைனை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்க, நாம பார்த்துட்டு இருக்கிற சாரீ கலர் ஒரு யூனிக்கான ஷேடுங்க. கிரீன் கலரும் ப்ரௌன் கலரும் மிக்ஸ் ஆன கலருங்க. இதுதாங்க முந்தி, இது பிளவுஸுங்க. ஜக்கார்டு ஒர்க்கில் ப்ளவுஸ் கொடுத்துருக்கோம் பாருங்க. ஒவ்வொரு கலருமே ஒவ்வொரு டிசைனுமே யூனிக்காக இருக்குங்க. ரிச்சா முந்திங்க. சாரீ ஃபுல்லாகவே எம்போஸ் டிசைன் வந்துருங்க. ரெண்டு பக்கமுமே பார்டரும் வந்துடும். இந்த சாரீ ஃபுல்லாகவுமே த்ரெட் ஒர்க் தான் கொடுத்துருக்கோங்க, ஜரி ஒர்க் கிடையாதுங்க. இதெல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் காட்டனுங்க. இதெல்லாமே எங்களோட சொந்த தறியிலேயே நெசவு பண்ணி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோங்க. அதனால ஷோரூம் ரேட்டை கம்பேர் பண்ணும்போது எங்ககிட்ட பாதிக்கு பாதி ரேட்டு கம்மியாக தாங்க இருக்கும். இது வீடியோவில் உங்களுக்கு இந்த எம்போஸ் டிசைன் தெரியலைங்க, நேரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக ரொம்ப யூனிக்காக இருக்கும். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற saree colour tussar colour saree. இதை த்ரெட் ஒர்க் முந்திங்க. இந்த முந்திக்கு மேட்ச் பண்ணி ப்ளவுஸ் கொடுத்துருக்கோங்க. இதுதாங்க ப்ளவுஸு. ரொம்ப லைட் வெயிட்டாக ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. உடுத்திருக்கிற ஃபீலே இருக்காது உங்களுக்கு. அதுவும் இந்த சம்மருக்கெல்லாம் இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் உடுத்துனீங்கன்னா ஸ்கின் அலர்ஜி வராதுங்க. வியர்வை, இந்த வெய்ய கொப்பளம், இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. நம்ம உடம்போட சூட்டை தணிக்குங்க. அதுதான் காட்டனோட தன்மைங்க. அதனால தான் நிறைய பேர் சம்மர்னு வந்துட்டாலே இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் விரும்பி உடுத்துவாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற saree colour Rani pink colour சாரீங்க. இந்த ராணி பிங்க் கலர் சாரீ பார்த்தீங்கன்னா வயலட் கலரில் த்ரெட் ஒர்க்லாம் முந்தி. இதுதாங்க முந்தி. லீஃப் டிசைன்லாம் முந்தி கொடுத்துருக்கோம். அதுக்கு மேட்ச் பண்ணியே ப்ளவுஸுங்க. ப்ளவுஸ்லையும் இந்த மாதிரி லீஃப் டிசைன்லேயே ப்ளவுஸ் கொடுத்துருக்கோம். எல்லாமே வீவிங் டிசைனுங்க, பிரிண்ட் கிடையாதுங்க. எல்லாமே வீவிங் ஜக்கார்டு ஒர்க்குங்க. இது சேரீயே கிழிஞ்சாலும் இந்த டிசைன்ஸ் எல்லாம் எதுவுமே ஆகாதுங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமுமே பார்டருங்க. அழகா லைட் க்ரீன் கலர்லையும் வயலட் கலர்லையும் பார்டர் கொடுத்துருக்கோம். அடுத்து நம்ம பார்க்க போகிற saree colour light mango yellow colour சாரீங்க. அதுக்கு வயலட் கலரில் உங்களுக்கு த்ரெட் ஒர்க்கில் முந்தி பார்டர் ரெண்டுமே வந்துடும். ப்ளவுஸ் பாருங்க, எவ்வளோ அழகா எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க.
இந்த சேரீயெல்லாம் உடுத்துனீங்கன்னா பட்டு புடவை மாதிரியே இருக்குங்க. அந்த அளவுக்கு ரிச்சா இருக்கும். இதெல்லாம் ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்கு கூடி உடுத்திட்டு போலாங்க. ஆஃபீஸ் வேர் யூஸ்க்காக இருந்தாலும் சரி, எதுக்காக இருந்தாலும் சரிங்க, ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் உடுத்திட்டு இருந்தாலும் உடம்புல எரிச்சல் இருக்காது, ஸ்கின் அலர்ஜி வராதுங்க. நீங்க மற்ற சாரீஸ் எல்லாம் உடுத்துட்டீங்கன்னா எப்படா இந்த புடவையெல்லாம் கலட்டிட்டு நைட்டி போடலாம் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனா இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் உடுத்துனீங்கன்னா உடுத்திருக்கிற ஃபீலே இருக்காதுங்க. காத்து மாதிரி இருக்குங்க, பட்டு மாதிரி இருக்கும். இப்ப பாருங்க, இந்த சாரிக்கு ஆனா பிளவுஸுங்க, ஜக்கார்டு ஒர்க் பிளவுஸ் எவ்வளோ அழகா இந்த முந்திக்கு மேட்ச் பண்ணி இந்த பார்டருக்கு மேட்ச் பண்ணியே கொடுத்துருக்கோங்க. த்ரெட் ஒர்க்குங்க. அதனால முந்திக்கும் பார்டருக்கும் மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கறதுனால ரொம்ப ஹை லுக்கா இருக்குங்க உடுத்துனா. ப்ரொஃபஷனல் லுக் வேணும், ஒரு கிளாசிக் அண்ட் எலிகண்ட் லுக் வேணும்னா இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் சூஸ் பண்ணலாங்க. காட்டன் சாரீஸ் எப்பவுமே தனி அழகுங்க பொண்ணுங்களுக்கு. இப்போ பாருங்க, டபுள் டோன் கலருங்க. கிரீன் கலரும் லெமன் எல்லோ கலரும் மிக்ஸ் ஆன கலருங்க. டபுள் டோன் வந்தா உங்களுக்கு இதுல இருக்கிற எம்போஸ் டிசைன் நல்லா அப்படியே பளிச்சுன்னு தெரியுங்க. இப்ப பாருங்க, ராணி பிங்க் கலரும் ப்ளூ கலரும் மிக்ஸ் ஆன கலரு. இது முந்தி, இது பிளவுஸுங்க. எல்லா டிசைனும் எல்லா கலரும் ரொம்ப யூனிக்கா ரொம்ப அழகா இருக்கு. எங்க கடைக்கு நேர்லயே வந்து பார்க்கலாங்க. இந்த சம்மருக்காகவே காட்டன் சேரீல ஆயிரக்கணக்கான டிசைன்ஸ் உற்பத்தி பண்ணி வச்சிருக்கோங்க. நீங்க நேர்ல வந்து பார்த்துட்டு உங்களுக்கு வேணுங்கிற கலர்ல, வேணுங்கிற டிசைன்ல, வேணுங்கிற பட்ஜெட்டுக்கு செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நேர்ல வர முடியாது, ஆனா எங்களோட சேரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த ஸ்க்ரீன்ல தெரியிற எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு ஹாய்னு மெசேஜ் அனுப்புங்க. நாங்க எங்களோட கேட்லாக் லிங்க் அனுப்புவோங்க. அந்த கேட்லாக் லிங்கை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா எங்களோட சேரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரேட்டோட வருங்க. அதில் உங்களுக்கு எந்த சேரீ பிடிச்சிருக்கோ அந்த சேரீயை வாட்ஸ்அப்கே ரிப்ளை பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நீங்கள் அன்றைக்கி ஈவினிங் ஆறு மணிக்குள்ளே அமௌண்ட்டு பே பண்ணிட்டீங்கன்னா அன்றைக்கே கொரியர் போட்டுருவாங்க. தமிழ்நாட்டுக்குள்ளன்னா உங்களுக்கு ரெண்டு நாள் மூணு நாளில் கைக்கு சேரீ கிடச்சிருங்க. அதர் ஸ்டேட்னா அஞ்சு நாள் ஆறு நாள் ஆகுங்க. இப்போ நம்ம பார்க்குறதும் டபுள் டோன் கலர் தாங்க. லைட் பிங்க் கலரும் லெமன் எல்லோ கலரும் மிக்ஸ் ஆன கலருங்க. அடுத்து நம்ம பார்க்கறது சூப்பரான கலருங்க. உங்களுக்கு பார்க்கறதுக்கு பர்பிள் கலர் மாதிரி இருக்கு. லைட் மேனகா கலரும் பர்பிள் கலரும் மிக்ஸ் ஆன கலர். இதுதான் முந்தி, இது பிளவுஸுங்க. எல்லா சாரிக்கும் டேசல்ஸும் மேக் பண்ணியிருக்கோங்க. ரெண்டு பக்கம் பார்டரும் வந்துருங்க. சேரீ ஃபுல்லாமே எம்போஸ் டிசைன் வருங்க. உள்மடி பக்கம் கூடி வரும். சேரீ ஃபுல்லாமே வருங்க. இந்த சாரியோட டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் காட்டன் சாரீங்க. ரொம்ப லைட் வெயிட்டான ரொம்ப சாஃப்டான மெட்டீரியலுங்க. இதில் ஒர்க் பார்த்தீங்கன்னா ஜக்கார்டு ஒர்க் கொடுத்துருக்கோம். இந்த சாரியோட லென்த் பார்த்தீங்கன்னா அஞ்சரை மீட்டர் வரும். ப்ளவுஸ் எழுபது பாயிண்ட் வரும். சாரியோட அகலம் நாற்பத்தஞ்சிலிருந்து நாற்பத்தி ஏழு இன்ச் வரைக்கும் வருங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் அழகான டிசைன், பிரைட்டான கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாம். இது எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே இருக்குது. உங்களுக்கு இந்த சேரீயில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாம். Thank you, thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.